விஜயன் வந்து பிள்ளையார் சொல்லின அப்படி இல்ல அத அவங்க தொண்டர்கள் விரும்புறாங்க தொண்டர்கள் பொதுச் பொதுச்செயலாளரா விரும்புறாங்க தண்ணெழுச்சியாக வந்து போ இதெல்லாம் வந்து எந்த எங்க கட்சி வந்து அந்த தரந்தாந்து போற கட்சியே கிடையாது அது மேல் இடத்துல விவகாரம் நமக்கு எதுக்கு நம்மதுல மத்ததேதாங்க சொல்லுங்களா உச்சியில கட்சி அவரோ ஒரு விரத்தியில பேசுறார கூட்டணியில சேர்த்துக்க முடியாது உங்களை கட்சியிலையும் இணைத்து சொன்னதுனால ஒரு தலைவர் வந்து இன்னைக்கு திறந்தாழ்ந்து எங்கள் கூட்டத்தை யாரும் எந்த சொல்லியும் பிரிக்க முடியாது இந்த கூட்டணியே என்பதை நீங்கள் அண்ணா திமுக தொண்டன் புரட்சி தலைவர் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய தொண்டன் எவனாவது அடுத்த கட்சி கூடிய தூக்குனா வரலாறு உண்டா ஐம்பத்தி மூணு ஆண்டுகளில் கூட்டணி சேர்ந்தா தோல் கொடுப்போம் தோலை தூக்கிட்டு கொண்டாடுவோம் எங்களை எழுத்தா கீழே போட்டு மிதிச்சிட்டு போவான் இதான் அண்ணா திமுக வரலாறு அண்ணா திமுக தொண்ணோன என்னுடைய வரலாறு என்னங்க தேவையில்லாத கேட்டு இது இதெல்லாம் எங்களை கோபப்படுத்தாதீங்கப்பா நானீங்க அது மதுரை காரணிகிட்ட போய் இதெல்லாம் கேட்காதீங்க நீ விஜய் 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 அடுத்த அடுத்த ட்ராப்க்குக்கு வாங்க அதை முடிச்சாச்சு அடுத்த ட்ராக்கு வாங்க ஏங்க அவரவே போய் பேசிருந்தேன் அதுக்கு எல்லா காசை நீ விடுங்க ஒரு பழம் கிடைக்கல சிச்சி இந்த பழம் புளிக்கின்ற மாதிரி அது சொல்கிறது இயற்கை நாற்பது குழந்தைகள் எந்த நங்கவாடி மையத்திலையும் இவ்வளோ குழந்தைகள் சென்ஸு இல்லை இங்கே தான் நாற்பது குழந்தைகள் இருக்குது உங்களுக்கு இது வரைக்கும் அவங்களுக்கு இடம் இல்லை குழந்தைகளுக்கு இடம் இல்லை சும்மா சாதாரண இடத்துல இருந்தாங்க அது கேட்டாங்க கேட்டதன் அடிப்படையில் பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில் அந்த பணி நிறைவேற்றிருக்கும் அதே மாதிரி ரேஷன் கடை பகுதி நேர ரேஷன் கடை கட்டி கொடுத்துருக்கோம் ஞாவிலை கடை பாண்டிய பாரதி நகர் ஞாவிலை கடை ரெண்டு வந்து கட்டி கொடுத்துருக்கோம் இதில் எவ்வளோ சித்தன் ஐநூறு கடை இதில் வந்து மொத்தம் ஆயிரத்தி அறநூறு கார்டு ஆயிரத்தி அறநூறு காடு இருக்கு இந்த பகுதி மக்களுக்கு ரொம்ப நேரம் ரொம்ப தூரம் நடந்து சென்று வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது ஒரு கிலோமீட்ரு ஒன்றரை கிலோமீட்டர் வரைக்கும் போக வேண்டியிருந்தது எனவே இந்த பகுதி மக்களுடைய வேண்டுகோளுக்கினங்க இந்த கட்டடத்தை கட்டி கொடுத்து இன்றைக்கு பாண்டியன் கூற்று தான் இதை பணியாக இதை வந்து நிய நிர்வகிக்கிறாங்க என்பதை தெரிவிச்சுக்கிறேன் நம்ம உட்காந்துருக்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கு முன்னால் மழை பெஞ்சதுன்னா பத்து நாள் பத்து நாள் இருபது நாளைக்கு தண்ணியே போகாது இங்கே பாம்புகள்லாம் அடைஞ்சிருக்கு இதை போர்க்கால அடிப்படையில் அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இறத்தால ஒரு கோடி ரூபா நிதியில் அன்னைக்கு இந்த மழை நீர் வடிகால் அமைத்தோம் பைப் லைன் போட்டு இதை கொண்டு போய் ஆற்றுல கலக்கிறது இந்த இதை ஆற்றுக்கு போகிற வழியில் இடத்துல கலக்கிடுறது இந்த மழை நீர் வடிகாலை கொண்டு வந்து சேர்த்து விட்டோம் அதனால தான் இன்னைக்கு ஓரளவுக்கு இங்கே வந்து தண்ணி தேங்காமல் இருக்குது இது சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா பெரிய மேடான பகுதி இந்த பகுதி மட்டும் பள்ளம் இது பாக்கியநாதபுரம் இப்ப நம்ம போயிட்டு அது எல்லாமே இந்த ஏரியாவே பள்ளம் தண்ணியே போகாது முன்னால பாண்டியன் தேட்டர் இருந்துச்சு இப்போ அபார்ட்மெண்ட் கட்டிட்டாங்க அதனால அந்த பாண்டியன் தேட்டர் அந்த பக்கம் தண்ணி போக வேண்டியது வடிகால் அங்கேயும் போக முடியல அதனால இதெல்லாம் செஞ்சுருக்கோம் தம்பி மாமன்ற உறுப்பினராக வந்த பிறகு இன்னைக்கு நிறைய பணிகள் இந்த பகுதியில் அங்கன்வாடி மையம் ரேஷன் கடைகள் அதே மாதிரி நாடக மேடை பொது இடங்களில் இந்த மாதிரி மக்களுடைய பயன்கருதி செட்டு அமைக்கிறது பூங்கா அமைக்கிறது இந்த மாதிரி நிறைய பணிகளை இந்த பகுதிக்கும் செஞ்சுருக்கோம் சொல்லுங்க அடி மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகிற பணியை மேற்கு துறை சட்டமன்ற உறுப்பினர் அடிப்படையில் செஞ்சுருக்கேன் ஏற்கனவே இந்த பகுதி மக்களுக்கு வந்து குடிநீர் வந்து காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்திலிருந்து முதல்ல வந்து லாரியில் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க அப்புறம் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து சட்டமன்ற உறுப்பினராக காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் இதை இணைத்து கொடுக்க வச்சோம் அது கூட போதுமான அளவுக்கு இல்லை இப்போ நம்ம முல்லை பெரியாறு அணையிலிருந்து அனைத்து வார்டுகளுக்கும் நூறு வார்டுகளுக்கும் குடிநீர் கிடைக்கிற திட்டம் இந்த பகுதி மக்களுக்கு பெரும் பகுதி பயனடையக்கூடியது என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன் பொழுது வந்து டிடிவி வந்து குற்றம் சாட்டிகிட்டே வராரு அதாவது திறந்தால்தான் செயல்படுறாரு காவேக்கா குடிகளாம் பறந்ததை சுட்டிக்காட்டி டிடிவி பேசிக்கிட்டே வர்றாரு அதாவதுங்க அவர் விரக்தியில் பேசுகிறார் அவர் ஒரு விரக்தியில் பேசுகிறாரு கூட்டணியில் சேர்த்துக்கிற முடியாது உங்களை கட்சியிலையும் இணைத்துக்கிற முடியாதுன்னு சொன்னதுனால ஒரு தலைவர் வந்து இன்னைக்கு திறந்தாழ்ந்து பொதுவாக தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரி எதை யாரை எப்படி எடுத்துக்கிறேன்னா அதை தான் எடுத்துக்கிடுவாங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலையில் தான் இருக்கும் அது அவருடைய அது அவர் போக்கை வந்து மாற்றம் இல்லைன்னா மக்கள் இன்னும் வந்து அவரை வந்து ஒதுக்கி விடுவார் என்பது தான் என்னுடைய நிதர்சனமான விஜய் வந்து கூட்டணி சேர்ந்துட்டா பாஜக கட்டி விட்டுருவாங்க அதுக்காக தான் இருக்காங்க இதெல்லாம் வந்துங்க வந்து எல்லாம் கேசி எங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாது இதெல்லாம் எங்க பொதுச் செயலாளர் பதில் சொல்லிடுறாரு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிடுறாரு நாளை தினம் கூட பாரதிய ஜனதா இங்க நம்ம மாநில தலைவர் நயனார் நாகேந்திரன் பெறப்படுறாரு மதுரையில தான் தொடங்குறாரு மீனாட்சி பட்டணத்திலிருந்து தன்னுடைய புரட்சி பயணத்தை தொடங்குகிறார் அந்த பயணத்துக்கு தொடங்கி வைக்கிறதுக்கு என்னையும் போக சொல்லியிருக்காங்க அந்த இதில் கலந்துக்கிறத சொல்லியிருக்காங்க அதனால் நாங்கள் கலந்துருக்கிறோம் எங்கள் கூட்டத்தை யாரும் எந்த சொல்லியும் பிரிக்க முடியாது இந்த கூட்டணியே என்பதை நீங்கள் புரிஞ்சிக்கங்க இது முழுக்க முழுக்க ஒப்பந்த ஏற்கனவே எல்லாம் முடிவு செய்யப்பட்டது எங்கள் பொதுச்செயலாளர் அது முடிவு செய்யப்பட்டு எங்களையெல்லாம் பணியாற்ற சொல்லியிருக்காங்க

அது மேல் விவகாரம் நமக்கு எதுக்கு நம்மதுல பிரச்சாரத்துக்கு போறா இல்லையா போற இடங்கள்ல எல்லாம் நிறைய கொச்சி இல்ல கட்சி கட்சி எல்லாம் நிறைய இடத்துல வந்து இல்ல அது உறுப்பினர்களா அதிமுக உறுப்பினர்களா அதான் நேற்று ஒரு தொலைக்காட்சியில ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் எங்க கழகத்தினுடைய அவை தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அங்க உட்கார்ந்துட்டார் என்னன்னா அவர் அவர் பத்து நிமிஷம் போட்டிருக்காங்க ஒரு தொலைக்காட்சியில யாரு நீங்க அவங்கள அந்த செயலாளர் கலந்து கொண்ட மீட்டிங் ஈரோட்டில் கலந்துருக்காரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாரு அங்க தாமக்கொடியை காமிக்கிறாங்க தாம தொண்டர்கள் நிர்வாகிய காமிக்கிறாங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்போ காமிக்கிறாங்க உடனே நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் உங்கள் மாதிரி ஊடகங்கள் போய் அவங்கள கேட்குறாங்க அண்ணா திமுக நிர்வாகிகளா உண்மையிலே தமாக தொண்டர்கள் தாமக தொண்டர்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க பொறிந்து தள்ளுறாங்க நாங்க விஜய் எங்க தலைவர் விஜய் விஜய்க்காக குரல் கொடுத்தது அண்ணன் எடப்பாடியார் ஐயா எடப்பாடியார் தான் எங்களுக்கு குரல் கொடுத்திருக்காரு யாருமே எந்த அரசியல் தலைவரும் எங்களுக்கு குரல் கொடுக்குறேன் எங்களுக்கு குரல் கொடுத்து எங்களுக்கு எங்களுடைய சூழ்நிலையை எடுத்து சொன்னவர் அவர்தான் அவர் தான் அவர் வந்ததுனால நாங்க வாங்கெல்லாம் வந்து நான் உங்க காடை காமிக்கின்றாங்க அவங்க உறுப்பினர் காடை காமிக்கிறாங்க அந்த இத காடு காமிக்கிறான் இதுக்கு பிறகு நீங்க கேள்வி கேட்கலாமா என்ன சொன்னார் அவரு நான் என்ன சொல்றேன் இதெல்லாம் அவர் சொல் ஆயிரம் பேர் ஆயிரம் விமர்சனம் பண்ணுவாங்க இது காழ்ப்புணர்ச்சியில பேசுறது தலைவர் ஐயோ இது என்ன காழ்ப்புணர்ச்சியில பேசுறது காழ்ப்புணர்ச்சியில விஜயம் வந்து பிள்ளையார் சொல்லி அப்படி இல்ல அத அவங்க தொண்டர்கள் விரும்புறாங்க தொண்டர்கள் பொதுச் செயலாளர விரும்புறாங்க பொதுச் செயலாளர் பேசுற இடங்கள்ல எல்லாம் அவங்களா தண்ணி எழுச்சியாக வந்து இதெல்லாம் வந்து எந்த எங்க கட்சி வந்து அந்த தரந்தாழ்ந்து போற கட்சியே கிடையாது அவர் டிடிவி வந்து இந்த கட்சியில எம்பி இருந்தவர் எல்லா பொறுப்பிலையும் இருந்திருக்காரு அண்ணா திமுக தொண்டன் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய தொண்டன் எவனாவது அடுத்த கட்சி கொடிய தூக்குனா வரலாறு உண்டா ஐம்பத்தி மூணு ஆண்டுகள்ல கூட்டணி சேர்ந்தா தோல் கொடுப்போம் தூக்கிட்டு கொண்டாடுவோம் எங்களை கீழே போவோம் வரலாறு அண்ணா திமுக தொண்டைய வரலாறு எங்க தலைவர்கள் சாமின்டா சாமி சாணிடா அப்படின்னா சாணி இதுதான் எங்க அண்ணா திமுக வரலாறு புரட்சி தலைவரும் சரி புரட்சி தலைவர் அம்மாவும் சரி எடப்பாடியும் சரி யாரை சாமின்னு சொல்றாங்களோ அவங்கள தூக்கிட்டு போவோம் அவர் சாமி உட்கார்ந்துட்டு எங்க தோல்ல உட்கார்ந்துட்டு சொல்லும்போது அப்ப அவர் என்ன சொல்லுவார் அப்ப கீழே போட்டு மிதிங்கப்படின்றார் எந்த கொடியும் அவர் சொல்ற மாதிரி இதெல்லாம் சொன்ன அதான் இத போனா ரொம்ப விகாசா போயிடும் அண்ணா திமுக அந்த மாதிரி இலிபிறவி இல்லை அடுத்த கட்சி கொடி அதுக்காக அடுத்த கட்சி அடுத்த கட்சியை மதிக்கல எந்த கட்சியும் இல்ல அது மாதிரி ஒரு ஈனப்பிறவி நாங்க இல்லை எங்க கட்சி கொடியை தான் கொடியதான் எங்க கட்சி கொடியே தூக்க மாட்டாங்க சில இடங்களில் பார்த்தீங்கன்னா எங்க அம்மாவே எங்கட சொல்லிடுவாங்க எங்கட மாவட்டத்தில் இருக்கும்போது சொல்லுவாங்க ஏப்பா நம்ம ஆளுக்கு கொடியே தூக்க மாட்டேன்னு என் பூரா பார்த்தா கூட்டணி கட்சி அங்கே பார்த்தா பிளாக்கு முவேந்தர் முன்னணி கட்சி எல்லாம் எல்லா கட்சி கொடியும் முடிங்க நம்ம கொடியை பிடிக்க மாட்டேன்னு எங்கள் கட்சி கொடி போய் விடுக்கிறது அவ்வளோ இல்லை அதுல அடுத்த கட்சி கொடியை போய் பிடிச்சி ஆட்டுவாமா இது என்னங்க தேவையில்லாத கேட்டு இது இதெல்லாம் எங்களை கோவப்படுத்தாங்க

ஒரு பழம் கிடைக்கல என்ன சிச்சு இந்த பழம் புளிக்கின்ற மாதிரி அது சொல்றது இயற்கை இதெல்லாம் இதையெல்லாம் போய் நீ அவர் விமர்சி இதை தவிர வேற ஏதாவது பேசுறீங்களா முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா இல்லாம உண்மையிலே பாத்திமுக தள்ளாடுறாங்க அந்த நிலையே இல்ல இப்ப பன்மடங்கு நல்லா ஆயிருச்சு நல்ல சிறப்பா போயிட்டு இருக்கு பொதுச்சேரா தலைமையில எங்க ஒரு தூதியில பாத்தீங்கன்னா ஒரு தொகுதியில லட்சக்கணக்கான பேர் கூடுறாங்க மதுரையிலே கூடுனாங்கல நீங்க தான் பாத்துறீங்க அப்புறம் தள்ளாடுதா தள்ளாடுதா மயங்கிருச்சா இதெல்லாம் கேள்வியா அதெல்லாம் கிடையவே கிடையாது அண்ணா அதிமுக எந்த காலத்திலும் தள்ளாடியது கிடையாது சோர்ந்ததும் கிடையாது திருமாவளவன் போயிட்டு இருக்கப்போ ஒரு லாயரை போட்டு ஆடியு நடிச்சிருக்காங்க சார் பாத்தீங்களா அது வன்முறை கட்சிங்க அது வன்முறை இயக்கத்தோட சேர்ந்துட்டார் அவரு சகோதரர் திருமாவளவன் நல்லா தான் இருந்தார் சமீப காலமாக இது மாறிட்டார் அவருடைய கட்சி தொண்டர்கள் எப்பொழுதுமே வந்து கொஞ்சம் வேகமானவங்க அவங்க தலைவர் மீது அந்த தலைவர் வண்டியில் மோதணோன்னே அந்த வேகத்தை காமிச்சிருக்காங்க அதுக்கெல்லாம் நான் குறை சொல்ல விரும்பலை ஆனாலும் ஒரு கட்டுக்கோப்பு வேணுன்றது தான் அவர் அவரு ஆனால் விஜய் சொல்கிறார் விஜய் கட்சிக்காரங்கள கட்டுக்கோப்பு வேணும் அதுன்னு சொல்கிறாரு தன்னுடைய கட்சி தலைவர்கள் கட்சி தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் அவர் கண்டிக்க வேண்டியது அவர் கடமை ஆனால் சேர்ந்தட அப்படி சேர்ந்தடம் அப்படித்தானே இருக்கும் திமுக எப்படியா அதுதானே அது

ஒரு கெத்துல தலைவனுக்கு இணையான ஒரு தலைவன் கிடையாது சினிமாவிலும் கொடிநாட்டியவர் அரசியலும் கொடி நாட்டியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் வானத்தில் இருக்கிற சந்தனனுக்கு கூட தேய்வு உண்டு இந்த சந்தனன் முழு நிலவாகவே காட்சியளித்து கொண்டிருக்க இதே கணிப்பிட ஐம்பதாவது ஆண்டு ஐம்பதாவது ஆண்டு நூறு நாள் ஓடுது ஒரு தியேட்டர்ல பல தேட்லாம் பல வாரங்கள் ஓடிட்டு இருக்கு அது எத்தனை தடவை ரிலீஸ் ஆயிருக்கான் இன்னைக்கு புதுப்படங்களை ஒரு வாரம் ஓட மாட்டேன்ருது இந்த வாரம் மூணு நாள் வெற்றிகரமாக மூன்றாவது நாள் தொடருகிறது அப்படின்னு பார்த்தீங்க பார்க்குறேன் விளம்பரம் பார்க்குறீங்களா ஏ பாப்பீங்களா தம்பி பாப்ப பாத்தா சரி நாலாவது நாளாக வெற்றிகரமாக ஓடுகிறது நாலாவது நாள் புதுப்படம் இது நாலு வாரம் அஞ்சு வாரம் இப்போ பார்த்தீங்கன்னா இருபது வாரம் ஓடிடுது இந்த படம் இன்ன ஓடிட்டிருக்கு வர 100ஆந்தே விழா வச்சிருக்காங்க ஆல் பட் அந்த டெக்னீஷியன் அதுல நடிச்சவங்களுக்குலாம் எல்லாரும் எம்ஜிஆர் வெல்ல எம்ஜிஆர் தான் முடியும் அந்த அண்ணா டீமுக்காக வெல்ல அண்ணா டீமுக்காக தான் முடியும் இந்த பட என்ன எல்லாமே எல்லா படமும் எனக்கு பார்க்கணும் தான் எங்களுக்கு ரீலீஸ் சொன்னா அதுவும் டிஜிட்டல்ல வந்தா நல்லா தான் நீங்க வந்து எம்ஜிஆர் தவிர அரசியல்லே சினிமாவுல கொடிநாட்டியே வேற ஒருத்தர் இல்லைன்னு சொல்றீங்க

மாதிரி அப்படின்றது எம்ஜிஆர் மாதிரி இப்போ என் கூட எங்கள் சின்ன பிள்ளைங்கலாம் பார்த்து இப்ப ஒரு பையன் கூட தமிழ் வெற்றி வெற்றி தமிழனா ஒரு பையன் புரட்சி தலைவர் மாதிரி என்ன பாட்டு அவன் பார்த்தா எத்தனை பேர் லைக் பண்றாங்க வெற்றி தமிழ்ன்னு ஒரு பையன் நடிக்காங்க டான்ஸ் ஆறான் பா தலைவர் பாட்டுக்கு மட்டும் ஆடுறான் பயங்கரமா அது கூட அறுபத்தையாயிரம் ஒரு லட்சம் பேர் லைக் பண்றாங்க அவன் எம்ஜிஆர்னு சொல்லிடுறதா என்னங்க அவர் விரும்புறாங்க இந்த காலத்து இளைஞர்களும் விரும்புறாங்க சரி வாங்க நாளைக்கு வாங்க பின்னி எடுப்ப வாங்க உங்க ஆசையில பேசுக்குங்க ஆசையெல்லாம்